நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் தெரிவித்து கையெழுத்திட மாட்டேன் என்று ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்திருக்கிறார்.
ஆறரை கோடி மக்களால் தேர்ந்தெடுத்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கான அதிகாரங்கள் அனைத்தும் டில்லி அதிகாரத்தால் பிடுங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வெறும் பத்தொன்பது துறைகளில் மட்டும்தான் தமிழ்நாடு அரசிற்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. அந்த சட்டங்களையும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முட்டுக்கட்டை போட்டு தடுத்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை இந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எழுவர் விடுதலை, சாந்தன் முருகன், பேரறிவாளன் உள்ளிட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த சட்டமன்றமும் கோரிய போது அதனை ஆர் என் ரவி கையெழுத்திட மறுத்தார். அதில் உச்ச நீதிமன்றம் தலையிட்டதுக்கு பிறகுதான் அவர்கள் விடுதலை ஆனார்கள். அதே போன்று ஆன்லைன் கேமிங் ரம்மி ஆடியதன் மூலமாக இளைஞர்கள் தமிழ்நாட்டிலே மாண்டு போனார்கள். ஆன்லைன் கேமிங்கை தடை செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த சட்டமன்றமும் கூடி முடிவெடுக்கிறது. அந்த சட்ட முன்வரைவுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் அளிக்க மறுக்கிறார். ஒப்புதல் அளிக்க மறுத்தது மட்டுமல்ல, அந்த ஆன்லைன் ரம்மி நடத்தக்கூடிய முதலாளிகளோடு சேர்ந்து கூடி குழாவி கொண்டிருந்தார். இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்ட பிறகு நூத்தி முப்பத்தி ஒரு நாள் கழித்து தான் அந்த சட்ட வரைவுக்கு கையெழுத்திடுகிறார் ஆளுநர் ரவி. அதன் பிறகு இன்றளவும் பதினோரு சட்ட மசோதாக்கள் ஆளுநர் ரவியால் கையெழுத்திடப்படாமல் கிடப்பிலே கிடக்கிறது. சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஒரு சட்ட மசோதாவை வைக்கிறது. அதற்கு கையெழுத்திட மறுக்கிறார். தமிழ்நாட்டின் பாரம்பரிய மருத்துவ வளர்ச்சி பல்லாண்டு காலமான ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கு வளர்ந்த ஒரு மருத்துவம் சித்த மருத்துவம். அந்த மருத்துவத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற நோக்கிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு இந்த ஆளுநர் ஆர் என் ரவி தடை விதிக்கிறார் என்றால் அதன் உள்நோக்கம் என்னவென்று நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தமிழக அரசு முடிவெடுத்திருக்கக்கூடிய சூழலில் புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக துணைவேந்தர்களை கூட்டி கூட்டம் கூட்டுகிறார். அதே போன்று தன்னுடைய மாளிகையில் பல்வேறு கூட்டங்களை கூட்டுகிறார். அதில் சவால் விடுகிறார் தமிழ்நாடு அரசுக்கு. நான் ஒரு க கோப்பில கையெழுத்து விடவில்லை என்றால் அந்த சட்டம் வந்து தாமதமாகிறது என்ற அர்த்தம் இல்லை, அது செத்துவிட்டது என்றார். அதே போன்று நீட் குறித்து ஒரு பெற்றோர் கேட்டபோது நான் நெவர் எவர் என்னைக்குமே அந்த இதுல கையெழுத்து போட மாட்டேன்னு அதிகார திமிரோடு இந்த ஆளுநர் கூறுகிறார். இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஆர் எஸ் எஸ் நேரடி பிரச்சாரகராக, ஆர் எஸ் எஸ் ஒரு தலைவராக இங்கு செயல்பட்டிருக்கக்கூடிய ஆர் என் ரவியை நாம் இங்கிருந்து விரட்டியாக வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஆறரை கோடி மக்களின் பிரதிநிதிகளாக அமர்ந்திருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களின் அவையாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று இருமாப்போடு கூறக்கூடிய இந்த ஆளுநர் இந்த மண்ணிலே இருக்கக்கூடாது, இவரை விரட்டியாக வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம். சட்டமன்றத்திற்கே அதிகாரம், ஆளுநர் ரவியை வெளியேறு என்ற ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக.